ஓ இந்தோயா, வீட்லேயும் இதே வேலை, இங்கேயும் வந்துமா காசை வாங்கிக்கிட்டு.
இவர் வீட்டில் வேலை பார்த்து பழம் தள்ளினாரு. ஏப்பா நீங்கள் வேற.
இதை யாரும் கேட்க சொன்னாங்களா? Hi, nice girl.
மதுரையிலேருந்து அப்படியே வந்திருக்கீங்களா?
எதுக்கு
கண்ணா போயிட்டு வந்தீங்களா? கண்ணா ஆஸ்பத்திரிக்கு?
எதுக்கு?
அதாவது கண்ணா ஆப்ரேஷன் பண்ணிக்கலான்னு கேட்குற.
ஏய் ஸ்டைலு ஏரியா.
ஆ, ஓ, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
அப்புறம் என்ன
வந்ததுலேருந்து மண்டக்கணமாக பேசிக்கிறீங்களே, மோந்து பார்த்துக்கிட்டு மண்டக்கணமா?
மண்டக்கணம் தான். என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன
ஏய், என்ன இப்படி மரியாதைலாம் பேசியிருக்க? போயா, எனக்கு கோவம் வராது, வந்துச்சுன்னா ஏதாவது
ஒட்டுன்னு கிடையாது. கோவப்படுவேன். படு
பார்க்க பெரிய மனுஷமா இருக்க, அசிங்கப்பட்டு போயிடாத, போங்கிட்டு.
படு படுங்கிறேன்.
ஏன்?
அப்புறம் என்ன நான் டென்ஷன் ஆனேன்னு வச்சுக்கவே, என்னை
படு படு
ஹலோ,
என்னாலே கட்டுப்படுத்த முடியாது.
படு.
சொல்றத கேளு, தேவையில்லாம பேசியிருக்காத.
கோவப்படு. பாக்குறேன்.
நீ 2 வருஷமா தான் சொல்லிட்டு இருக்க.
ஏய் இங்கறியா, உனக்கு அவ்வளவுதான்.
நடு.
இல்லை இல்லை இல்லை, ரெண்டு
என்னம்மா?
என்னங்க படு படுனீங்க, படு படுனுங்கிறீங்க, இப்போ வந்து
ஏனே அரியண்ணே, சரி, ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளி அடிக்குது.
இப்போ பட்டுக்கிட்டு முழிக்கிறீங்க.
எஸ்,
பதிலுக்கு நீங்க நெஞ்சில கையை தள்ளி வச்சு அடிங்க பார்ப்போம்.
யோ, நீ எனக்கு அப்பா வேணுமியா?
நீ ஓசில ப்ளூ பிலிம் பார்க்கலாம்னு ஆசைப்படுற. I don't like mister Muthuraj.
Hello Hello, அவன் ஓசில நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் கோவப்படு படுனீங்களாங்க, ஒரு பொம்பளை புள்ள கோவப்படுச்சுலங்க, நெஞ்சில் கையை வச்சுக்கிறாங்க, நீ
Yes yes, படட்ட நானும் நெஞ்சில கையை வச்சு தள்ளி போடுவேன்.
அப்போ படுத்துருமில்ல, ஆட்டோமேட்டிக்காக படுத்துருமில்லங்க.
என்னது என்ன?
எனக்கு ஆசை இருக்குது.
ஆனா
குடும்பம் தடுக்குது.
இது மட்டும் கோரஸா வந்துருவாங்க. நமக்கு ஒரு இடைஞ்சல் பண்றதுன்னா என்ன டெக்னிக் தரு. நீ அடி உத, don't care.
ஏ, கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் அறிவுங்கிறதே இல்ல.
என் சர்வீஸ்ல எம்புட்டு செருப்படி.
சோத்த திங்கிறியா? சோத்தத்தை விட்டு வேற எதை திங்கிறியா? மனுஷனா நானின்னு இப்படி திரியிற எரும மாடு மாதிரி.
பேசிக்க.
என்ன பேசியா? கொஞ்சமா ரோசமாவது வேணும். பொம்பளை பிள்ளைகிட்ட நின்று பேசுமே கொஞ்சம் மரியாதை வேணும். எதுவுமே தெரியாத எரும மாடு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க.
Thank you thank you.
என்ன, நான் உன்னை வர்ணிச்சு பேசல, உன்னை நான் திட்டிக்கிட்டு இருக்கேன்.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா. என்ன வேணாலும் பேசு. காரி துப்புறியா? துப்பு.
துப்புமா துப்புமா துப்புமா.
அது எனக்கு பன்னீர் தெளிச்சது மாதிரி.
பண்ணி தெளிச்ச மாதிரியா?
செருப்பு நீ அடி, அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி.
ஐயோ,
விளக்க மாத்திர நீ அடிய, அது எனக்கு வெஞ்சாமரை வீசின மாதிரி.
பிய்ய கரைச்சி என் தலையில் ஊத்து, அது எனக்கு சந்தனாபிஷேகம் பண்ண மாதிரி.
சீ.
எதுக்கும் கலங்க மாட்டேன். உலகத்திலேயே 1ஆம் நம்பர் மழுங்க பையன் யாரான்னா அது அறிகிறேன்.
ஏ போயாங்கிட்டு ஒன்னா நம்ம மழுங்க பையன் சொல்லிக்கிட்டு தெரியுதே.
மைக்கு போட்டு மேடை போட்டு லைட்டு போட்டு இத்தனை கேமரா வச்சு சொல்லியிருக்கிறேன், கவலைப்படுவேனா? மழுங்கந்தான். நீ எப்படி?
நான்லாம் ரோசக்கார ஆளு.
அம்மாடி
குடிக்காதவங்க அந்த ஊர்ல இருந்தா கூட நாங்கெல்லாம் குடும்பத்தை காலி பண்ணிட்டு போற ஆளுங்க. அப்படி நினைச்சிட்டு இருக்காதிய.
நீங்களா? நீங்க ரோசக்காரவ
ஆ ரோசக்கார ஆளு. எங்க அப்பா மேல எல்லாம் பல கேஸுகள் இருக்கு, தெரிஞ்சு வச்சுக்க.
அது தெரியும், இந்த கருவாடு களவாண்ட கேஸ் தானே.
ஆ அவர் கருவாடு கலாண்டங்க.
ஹலோ ஹலோ கருவாடு
இங்க வேற சும்மா இருங்க.
சரி,
அந்த கிழவியை எட்டி குளிக்கும் போது.
நீ ரோசக்காரியாவே இரு, நான் வேணாங்களே.
ஆ
கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேட்டிருக்கியா?
என்ன
மழுங்கம் பொழைச்சான் மானஸ்தன் செத்தான்.
ஏ அது என்ன மழுங்க முளைச்சேன் மானஸ்தேன் செத்தேன்.
ஏன் பெருசுகளை கேளு சொல்லுவாங்க, அதுதான் பழமொழி. ஏன் சொன்னேன்?
ஏ ஏன்
அங்கதான் நிற்கிறேன் ஆம்பளை. இப்போ சொல்றேன் கேட்டுக்க.
என்ன?
நீ ரோசக்காரி தானே, நான் மழுங்க பையன் தானே.
நான் ரோசக்கார ஆளு, நீ மழுங்க.
ஒரு பேச்சுக்கு சும்மா காய்ச்சிக்கு லுலுவாய்,
ஒரு பேச்சுக்கு சும்மா காச்சுக்கு சொல்லுங்கள்.
நீ ஒரு 5 லட்ச ரூபா என்கிட்ட கடை வாங்கிவிட்டேன்.
5 லட்சமா?
டோர் லாக், சும்மா காய்ச்சிக்கிட்டான், பயப்படாத, பேச்சுக்கிட்டேன்.
சும்மா சும்மா சின்ன பேச்சுக்கு தாமா.
இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? 5 லட்சம் ரூபாய் என் ஜீவன்.
அட விடுமா, நெருப்புன்னா சுட போதா.
அட ஏமா நீ
வாங்கிவிட்டேன்.
ஆ
5 கோடி ரூபாயை வாங்கலாம்.
வருஷம் 5 ஆகி போச்சு.
ஆ
நீ வட்டியும் கட்டல முதலும் கட்டல.
முதல்ல ஏன் கட்டலை,
போன் பண்ணி கேட்கலாம்னு கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஓஹோ, இது வேற.
செல்லு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு.
இன்னைக்கு நாடகத்துக்கு நான் தான் பப்புன்னு தெரியாம வந்து மாட்டிட்டேன்.
கூடவே வந்தியல, யாராவது ஒரு ஆள் சொன்னியலாயா?
சொல்லக்கூடாண்டாரு.
இப்போ நான் கடன் கொடுத்தவன் சும்மா இருப்பனா?
அதெல்லாம் கேட்கணும்ல. நம்ம காசு 5 லட்ச ரூபா கொடுத்துருக்கோம், வட்டியும் கட்டலை முதலும் கட்டலை. அதெல்லாம் பொம்பளை பிள்ளையோட கொடுத்த காசை கேட்காம இருக்கலாமா?
என்னம்மா இப்படி இருக்க?
ஆ என்ன அதெல்லாம் கேட்பியல. என்னம்மா ராணி தங்கச்சி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
ராணி தங்கச்சி நல்லா இருந்தான்னா நல்லா இல்லாட்டினா.
ஆமா. ஆ சரி ராணி எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா? ஏன்னா 5 லட்ச ரூபா கடை வாங்கினேன், தரல. பரவாயில்ல, நீ தர வேணாம். நீ பூவோடையும் பொட்டோடையும் எப்போதும் நல்லா இருக்கணும்.
அடடா
என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போவுமே உண்டு.
அப்படி இளவ
நீ 5 லட்ச ரூபா கடன் கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, நான் சோத்துக்கே வழி இல்லாம பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன்.
ஆ சொல்லு.
பரவாயில்ல, நீ நல்லா இருந்தா அதுவே போதும். ஒன்று வேணாம், அந்த 1 லட்சத்தை மட்டும்.
ஆ ஆ
ஆமா, எப்படியாவது டெய்லி வட்டியே முதல் அதெல்லாம் ஒன்று வேணாம்.
ஆ
ஆமா ஆமா,
ஆ அந்த 1 லட்சத்தை மட்டும் டெய்லி 50 50 முடிஞ்சா கட்டு, இல்லைன்னா வேணாம்.
ஆ ஆ ஆ.
பாவம் நீனே சிரமப்படுற ஆளு.
இல்லைன்னா வேணாம் பாவம்.
ஹலோ, உங்கள்கிட்ட 5 லட்ச ரூபாய் கொடுத்துவிட்டு நாங்கள் என்ன மாதிரி அணி நல்லா இருக்கியா, நான் 5 லட்சம் கொடுத்து விட்டேன் நக்கிட்டு அலையிறேன் இப்படி கேட்பாங்களாங்க.
அதுங்க நக்குங்க நக்காம போங்க, அது உங்க.
ஓட்டுன்னு வச்சுக்க. சரி, நான் கேட்குற மாதிரி இப்போ எப்படி கேட்குறேன்னு.
கேளுங்க பாப்பா.
ஏண்டி லொப்பன் நாய, வாய முடி கடங்காரன் நாய் பேசாதடி பேச்சிருக்கி என்று எச்சிக்கல நாய வாய மூடுறி.
யோ இங்க இருங்க. இங்க அவ்வளோ
வாங்க நில்லடி. 10 வட்டினாலும் பரவாயில்ல, கொண்டாங்க கொண்டாங்கன்னு வாங்கி வாய மூடலாம்.
10 வட்டியா?
பிரியாணியை வாங்கி குடும்பத்தோட உட்காந்து பிய்யத்தின மாதிரி ஆவு ஆவு ஆவு.
பசி பசி.
இதுல மாமா இவங்களுக்கு கார்பரேஷன் குழா தண்ணி ஒத்துக்காதான், சளி பிடிக்குமா, பிஸ்லரி வாட்டர் வேணுமா, பிஸ்லரி.
ஆ வேற என்ன தண்ணி?
கூலிங்க.
அதுக்கு என் மூத்தத்தை குடிலா.
இங்க இருங்க,
பேச்ச நிப்பாற்றி பேச்சிருக்கி. வாங்கின காசை கொடுக்க வக்கு இல்லாத,
பொறுமையா பேச.
காசு கொடுக்க வக்கு இல்லாத நாய் உனக்கு எதுக்குடி பாவாடை சட்டை?
அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
நிறுத்திரி. அவுத்து போட்டு அம்மனை குண்டியா வெள்ளை வெள்ளையர்னு பிராய்லர் கோழி மாதிரி முள்ளு முள்ளு முள்ளுன்னு திருடி.
உன் கற்பனையில நெருப்ப வச்சு கொளுத்த.
10 வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சாது என் பணத்தை கொடுக்கணும் முடியும்.
ஆ
10 பாத்திரம் தேய்க்க முடியல, 10 பாத்திரத்தை போயாவது கட்டு அப்படின்னு நான் கேட்கிறோம்னு வச்சுக்க.
யோ நிப்பாட்டியா போல. அத கேட்டுட்டியா, அப்புறம் எப்படியா கேப்ப?
பேச்சுக்கு
கேட்டா நீ ரோசக்காரி என்ன செய்வ?
ஆ அதெல்லாம் எங்க அப்பன்ட்டு கிட்னியை வித்தாவது உன் கடனை அடைச்சு போடுவேன்.
அதெல்லாம் சட்னி ஆகி முடிஞ்சு வச்சு.
ஏற்கனவே எடுத்தாச்சு, அது எல்லாம் எடுத்து வச்சு
ஆமா,
ஏங்க விற்காத வித்தாத உங்க கடனை அடைச்சு போடுவேங்க.
உனக்கு அறிவு இருக்கா?
ஏங்க
அதுவே விற்காததுன்னு நீயே சொல்லிவிட்ட, அது எப்படி விற்ப?
அட எனக்கு கொடுப்பாங்க காசு. எங்க அப்பா மிருதங்கட்டை, எங்க மாமா விட்டு மிருதங்கட்டை வச்சாது.
இந்த கேள்வி கேட்டிருக்கேன்.
ஆ அட நீங்க வேற, உங்க கடனை அடைச்சிட்டு தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
ரோசக்காரியா இருந்தா என்ன எல்லாருக்கும் உளறதே.
என்ன இப்படி கேட்டு போடுது?
கயிறு நான் கொண்டு வர்றேன்.
பல பல.
என்ன செய்வ?
தூக்கு மாட்டி தொங்கிருவேன் உங்க கடனை அடைச்சிட்டு.
கைவிடு.
ரோசக்காரன்
இப்படியெல்லாம் ரோசாக்கு இப்படியெல்லாம் மானங்கட்டத்தனமாவா வாழ்றது?
நீயே ஒத்துக்கிட்டியா? நீயே ஒத்துக்கிட்டியா?
என்னன்னு தொங்கிருவேன்னு கடனை அடைச்சிட்டு தானே சொல்றேன்.
தூக்கு போட்டு அதுதான் ரோசக்காரி, சாகத்தான் முடியும். இப்போ தோசையை புரட்டி போடுவோம்.
எப்படி
ஆ
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு 50 ரூபா கடை வாங்கியிருக்கேன்.
ஏங்க அது மட்டும் 5 லட்சம், நீங்க மட்டும் 50 ரூபாயா?
நல்லா கேளுங்கப்பா.
அம்மா 5 கோடி வாங்கினாலும் நீ அடைக்கலாம்.
ஏன்
ஆண்டவன் உனக்கு இந்த அமைப்பை கொடுத்துருக்கான். நம்மளால முடியாது தாயி, புண்ணாக்கிடுவாங்க, அதுக்கு ஒத்துக்கிறவும் மாட்டாங்க. ஏதோ சரக்கு அடிக்க காசு இல்லாமல் ஒரு 50 ரூபா வாங்கிவிட்டேன்.
50 ரூபா வாங்கினில குடியார நாயே, பிச்சைக்கார நாயே, 50
இப்போ நான் கொடுக்கல. கேளு.
நல்லா கேளுமா
ரூபா கொடுக்க வக்கு இல்ல. நீ எல்லாம் எதுக்கு உசுரோட தெரியற?
சாமி, கேளுமா நல்லா.
இல்ல கேக்குறேன், உனக்கெல்லாம் எதுக்கு பேண்ட் சட்டை? இதுக்கு மொட்டை கொண்டியா தெரிய வேண்டியதானே? உன்னை நாய் அதிலே கடிக்க மனுஷனா நீ எல்லாம்?
Hello bro,
அரி அரி வச்சிருக்கியா இல்ல அவுச்சு உச்சு திண்டு வந்திருக்கியா?
வாவ், நைஸ் வாய்ஸ்.
50 ரூபா கொடுக்க வக்குல உனக்கு கெட்ட கெட்டைக்கு கூலிங் கிளாஸ் கண்ணாடி. இல்ல கேக்குறேன், உன்னைய அருவா எடுத்துக்கிட்டு வாயில வெட்டினான்னு.
வாவ்.
இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம் இந்த மானங்கட்ட பொழப்புக்கு.
என்னங்க இப்படி கேட்குதே, குரோசம் இல்லையா உங்களுக்கு?
என்ன சொன்னீங்க?
இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம்னு.
போத வருமா? போத வருமா?
எதுல?
மூத்திரத்தில் போதை வரும்னு தெரிஞ்சா நான் ஏன் 400 500 கடையில் செலவு பண்ணுறேன்?
மூத்தரத்துல போதையா?
அதானே
அழகாக 5 லிட்டர் கேனை உங்ககிட்ட கொடுத்து விட்டேன்.
5 லிட்டருக்கேனா?
அட பையன் ஒரு வாரத்துக்கு சொட்டு நீர் பாசன மாதிரி சேகரித்து கூட கொடு, எப்படி பவுண்டா கலந்து தான் சாப்பிட போகிறேன். நீ கொடுக்கணும்னு நினச்சேன்னா கேன் வேண்டாம், அப்படியே டைரெக்டாக சாப்பிடுவேன்.
இதுக்கெல்லாம் கவலைப்படுவாடா. இப்ப நீ என்ன கேட்குற?
எப்பயா அந்த 50 ரூபா காசை கொடுப்ப?
ஒரே வார்த்தை தான், கொடுப்போம்ல.
அதே எப்போ கொடுப்பீங்க?
இருக்கும்போது வாங்கிக்க.
எப்ப இருக்கும்?
வேலை வெட்டிக்கு போனா தானே
எப்பங்க வேலை வெட்டிக்கு போவீங்க?
போகணும்னு மூடு வந்தா தான் போவேன்.
அதையா எப்பயா மூடு வரும்?
மூடு வந்தா நீ வேறயா?
ஏய் 50 ரூபா குடியா?
பணத்தையும் கொடுத்துவிட்டு என்கிட்ட படுக்கும் வரம்ன்றாடா.
ஐயா
கொள்ள பண்ணிருவேன்.
உன் மகளை தான் சொல்றேன், இப்படி சிரிச்சு கிடக்க நீ.
ஐயோ எங்க அப்பா லூஸ் ஆயிட்ட.
நீ என்ன காட்டிலும் மழுங்க பையன் போல இருக்கு.
ஏ எங்க அப்பா ஒரு லூசியா செவனே நிறியா.
உங்க ஒப்பனுக்கும் லூசா?
ஏய்
சரி சந்தோஷம். இதுதான் மலங்க பையன், தெரியுதா? என்ன நீ உரிக்க உரிக்க கேட்டாலும் பேசாம தான் இருப்பேன். அதுக்கு தான் சொன்னா, ரோசக்காரனுக்கு காசை கொடு, மழுங்க பயலுக்கு பொண்ணை குடுறான்னா. ஏன் காசை ரோசக்காரனுக்கு கொடுத்தா சுருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டு விட்டான்னா நீ சொன்ன மாதிரி எதையோ விற்று கொடுத்து விடுவான். மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுத்தாதான் நீ இப்படி என்ன கேட்டாலும் என்ன திட்டினாலும் அவன் பாட்டுக்கு தலைக்கிழ ஓட்டு சோத்துட்டு எந்திரிச்சு மயிறு வச்சுன்னு போயிடுவான்.
அப்படித்தான் மலங்க பயல் கொடுத்து விட்டோம்.
குடும்பம் கெட்டு போகாம இருக்கேன். நீ எம்பிட்டு பேசுற எதுக்கான?
ஏய் எடியா கைய மேல.
சரி சரி வா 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 வா.
ஏய்
ஆடா சும்மா வாமா.
போயாங்கிட்டு.
ரொம்ப பிகு பண்ணுவேன், தொடப்படாதாங்க.
ஆஹா
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம திறந்தேன்.
அந்த கிளவிய போட்டு அமுக்குன நீ தானையா?
அது கிளவியா?
என் கூட துணைக்கு வந்த கிளவிய ஏயா அந்த மாதிரி பண்ண?
ஏமா
அதுக்கு நான் என்ன செய்ய? ஓன் சேலை எடுத்து பொத்தி படுத்திருந்துச்சு. ஓ அளவு தான் அதுவும் குட்டட்டின்னு இருக்கும். சரி நல்லா இருக்குன்னு. ஆனால் நல்லா இருந்துச்சு இந்த பீஸ்.
ஏங்க
உன்னே நல்லா இல்லைன்னு சொல்லுது அது.
அதுக்கு என்ன முடியும்? சில நேரத்தில் அப்படித்தான், எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா? ஒரு நேரம் முன்னது முன்னது ஆகத்தான் செய்யும். என்ன நம்ம என்ன மிஷினா கரெக்டாக சுவிட்சை போட்டுன்னு 50 அடி டப்பு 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 அடிச்சு.
கிளவிக்கே உன்னைய பிடிக்கல போ.
கேரு மறுபடியும் மறுபடியும் உனக்கு சொல்கிறேன், எச்சரிக்கிறேன், நமக்குள்ள சமானம் போ.
என்ன?
டப்பு டப்பு.
நான் சமாதானமா வரமாட்டேன்.
ஒரு ஆணின் தயவு பெண்ணுக்கு வேணும், பெண்ணின் தயவு ஆணுக்கு வேணும்.
ஆ ஆ ஆ
அது ரெண்டும் சேர்ந்தா தான் உலக உற்பத்தியே. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்தை உற்பத்தி பண்ணுவோம்.
ஆ இனிமேல் உட்காந்துக்கிட்டு உற்பத்தி பண்ணலாம்.
உட்கார்ந்துக்கிட்டு பண்ணாட்டி என்ன?
ஆ
சரி பரவாயில்ல, அதை பற்றி உங்களுக்கு தெரியல.
சரி சரி சரி.
ஆமாம், நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
மாம்பழையா வர மக்கரே.
மாம்பழம்.
ஆ செக்கச்ச வந்த பழம் தேனாக இனிக்கும் பழம் எல்லோரும் வாங்கும் பழம் இது எனக்குன்னு பிறந்த பழம்.
கமான் டெல் மீ. பழம் பழம்
எத்தனையோ பேர்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
பழம் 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 ஏ பழம் பழம்.
நான் கொய்யாப்பழம் விற்கல, மாம்பழம் விற்கிறேன்.
இந்தம்மா அந்த அதாவது எஃபெக்ட்.
இல்லைம்மா, உங்களுக்கு பின்னாடி சப்போர்ட் பண்ணுவேன். ஏ பழம் பழம்.
நான் சப்போட்டா பழம் விற்கல, நான் மாம்பழம் விற்கிறேன்.
ஏ பழ பழ பழம்.
ஏன் சப்போட்டா பழத்துக்கு தான் அப்படி சொல்லணுமா? அப்படி இல்லைம்மா, மாம்பழம் நல்லா இருக்கு இந்த பழம் உண்மையிலே நல்ல நிறம், இந்த நிறத்துக்கே அப்படி இருக்கும்.
ஆ ஏங்க உள்ள வச்சிருக்கேன், நீங்க என்னங்க நல்ல நிறம்?
நீங்கள் உள்ளே வச்சிருக்கீங்க, வெளியே தப்பிக்கிட்டு வருது பாருங்க.
என்னது?
மாம்பழம் தான் கூடையிலேருந்து நிறைஞ்சு ஒடியாருது வெளியே பார்த்தேன்.
ஏம்மா
துணியை போட்டு மூடவா?
இது எது என்ன ஜாதி மாம்பழம்?
கூட மல்கோவா.
நான் பல சாதி மாம்பழம் சாப்பிட்டவன்.
எப்படி?
மல்கோவா, புதாத்தாத், காசாலட்டு, கல்லாமணி, பாலாமணி, நீலா, இப்படி பல மாம்பழம் சாப்பிட்டவன். உண்மையிலேயே நல்லா இருக்கு. ஹலோ, நான் நீலா பழத்தை சொல்லிட்டு இருக்கேன், உன் பழைய கையை ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறியா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. என்ன விலை? உண்மையிலேயே உங்களை பார்க்கல நான் ரொம்ப சங்கடப்படுறேன்.
ஒரு மாம்பழம் 2000 ரூபாங்க. ஒரு புள்ளையும் வாங்கிக்கல.
இந்த வேகாத வெயிலில் குடும்ப கஷ்டத்துக்காக நீங்கள் மாம்பழம் வைக்கிறீங்க பாருங்கள், அதெல்லாம் நினைக்கல, நான் ரொம்ப வேதனைப்படுறேன்.
என்ன பண்றது, எல்லாம் எங்க அப்பனுக்காண்டிதான்.
பொழப்பு வகுத்து பொழப்பு.
இப்படி வேர்க்குது பாருங்க நீங்கள். இருக்கட்டும் விடுங்க, இருங்க.
போதும், அங்கவே ஏன் தொடக்கிறீங்க?
அம்மா ராணி
மாம்பழத்தை
ஏங்க
ராணி ராணி இங்கே வா.
பின்னாடி வாம்மா.
என்னங்க மாமா கூப்பிட்டீங்களா?
என்னடா தொலைக்கணுமா? அப்பா திரும்ப
போதும்.
என்னங்க பண்றீங்க?
மூடு ஏற்றிட்டு இருக்கேன்.
என்ன மூட்டை ஏத்திக்கிறீங்களா?
மூடு மூடு.
மூடா? ஏ
நானாவது இது மோந்து பார்த்து மூடு ஏற்றிக்கிறேன். மிருதங்காரெல்லாம் உள்பாவடை மோந்து பார்த்து மூடு ஏற்றிக்கிறேன்.
ஹலோ ஹலோ,
உள்பாவடையா?
ஆ
அப்படிலாம் பேசாதீங்க. தலை வச்சு தூங்குறது அங்கே.
அப்புறம் என்ன, துவட்டுறது குளிக்கிறது எல்லாம் அதில் தான். மிருதங்க ஒரே அதில் தான் வச்சு போட்டிருக்கேன், அவங்க தெரியாது.
தப்பி தவறி இங்கிட்டு துப்பி போறாதையா?
ஆமா 2000 ரூபாயா?
2000 ரூபாங்க
5000 கொடுப்பேன் நான் இதுக்கு.
இருக்கா?
ஆனால் இந்த பையனுக்கு கொடுக்காத, திங்க தெரியாதவங்களுக்கு.
ஏங்க ஏங்க என்னங்க திங்க தெரியாது?
ஏங்க எங்களுக்கு என்ன திங்கல தெரியலங்கிறீங்க?
ஆ
அழகா கத்தி எடுத்து கீத்து போட்டு அழகா எடுத்து சாப்பிடுவோம்.
நான் சொன்னனா கத்தி எடுத்து கீத்துல ஓட்டுருவாப்லையா, அப்புறம் மாம்பழம் எப்படி சாப்பிடுறது?
அப்புறம் என்ன? ஏங்க பழத்தை நறுக்கி சாப்பிடணும்னு சொல்றாங்க.
அறுக்கக்கூடாது, கத்தி பட்டா ரணம் ஆயிடாதா?
ஏன்
எப்படி சாப்பிடணும் வருங்க?
அப்புறம் பழத்தை முழுங்க முடியும்?
முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும். யாருங்க சும்மா தானடி இருக்கேன்.
சும்மா இருங்க. அந்த ஐயா ஒரு மாதிரியா பாக்குறாரு செவனேன்னு.
இன்னைக்காவது அந்த ஐயா நான் செய்யறதா அவர் செய்யறதா நினைச்சு பார்க்கட்டும், அந்த ஜென்ம சாபலியை அடையட்டும். இவருங்க லைட்டாக ஒரு பம்ப் பண்ண, இப்படி காயா பழமான் அப்படி பாருங்க. ஹலோ, மாம்பழத்தை காட்ட சொன்னால் மாமரத்தை தூர காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க ஏங்க அங்கே பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
இது தூரு கூட இந்த மரத்தில் அழகுதான்.
நீங்க மாம்பழத்தை பத்தி சொல்லுங்க.
வலு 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 வலுன்னு டாப் டு பாட்டம் வழுக்க வர மாட்டோம்.
மாம்பழம்
ரைட் ஓகே. அப்படி நல்லா அப்படி பம்ப் பண்ணிட்டு இங்க பாருங்க, உள்ளங்கை வச்சு அப்படியே அதக்கணும்.
என்ன சோப்பு போட்டுக்கிட்டு இருக்கீங்களா பழத்துக்கு?
சோப்பு கூட போடுவேன். நல்லா அதக்கி விட்டுட்டு இருங்க, நுனியில் அப்படி ஒரு சின்ன கடி கடிச்சிட்டு இப்படி அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும். இது ரீரிக்காடிங்க. உறிஞ்சுறதுக்கு வாசிக்க வச்சோன்னா உரிமை அடிச்சுக்கிட்டு இருக்கியே. அப்படி உறிஞ்சு அங்கே ஸ்லைஸ் சாப்பிட்ட மாதிரி குளக்குன்னு போகும் உங்களுக்கு.
கொட்டை வாய்க்குள்ள போயிடாமங்க.
அது நீங்கள் தான் கையை வச்சு இப்படி தடுத்துக்கிறணும்.
அதுக்கு தான் கொட்டையை அறுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும்.
நீங்கள் ஏதோ முடிவோடய பேசிக்கிட்டு இருக்கீங்க. மாம்பழம் விற்க வந்தா உங்க அம்மா
அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாதீங்க.
மிஸ்டர் ஹரிஹரன், உங்கள் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கேன் உண்மையிலே.
வாஸ்தவம். சரி,
ஏன்னா அவங்க அம்மாவை பற்றி பேசினா எனக்கு கோவம் வந்துடும், அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏன் அவங்க அம்மா அப்படியா?
காலையில அவர் தானே போய் பாத்திரம் விளக்கணும்.
இது உங்க குடும்ப பிரச்சனை, உங்க ஒப்பனுக்கு உனக்கு நடக்கிறது, நமக்கு எதுக்கு வம்பு?
பேரை சொல்லாதீங்க, கோவப்படுவாரா இல்லையா?
மாம்பழம் விற்க வந்து அம்மா பொம்பளை தரியா சும்மா.
மாமா அம்மா உன் தாடிய சும்மா.
என்ன அந்த கால் தனியா அடிக்கிருக்கு?
இது டைமிங், இது காலடி, கால் அடி
காலடியா?
நீ காலாடிதான் இல்ல, நீ பேசுறத பார்த்தோம்னா காலாடி பேதான்
போடுறது தான். இது என்ன? இது கால் அடிமா. இப்ப இது என்ன சொல்லு சொல்லுமா?
தெரியல எனக்கு.
என்ன தெரியல? இது காலடி,
அதுக்கு பேர் என்னங்க?
கையடி. கையில அந்த டைமிங் அடிக்கிறது அது தெரியும். என்ன நீ அது கூட தான் இல்லைன்னா அப்புறம் என்னதான் நீ மாம்பழம் விற்க வந்தா அம்மா வாய்க்கிறா வாய்க்கிறா ஆர்டர் பாடுற
என்ன பாட்டுன்னு கேட்குறான்.
வாத்தியா வைக்கிறான் பாரு. ரெடியா? இப்படி எவிட்டு எவிட்டு போனா எனக்கு எடுத்தோம்.
தெரியாம பண்ணிட்டேம்மா. அப்பா தெரியாம பண்ணிட்டேப்பா, மன்னிச்சுக்கோங்க.
ஒழுங்கா தானே ஆடின இப்போ.
அப்பா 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 மன்னிச்சுக்கோங்கப்பா.
அவர் சொல்கிற மாதிரி ஆடுமா? என்னம்மா நீ?
மாமா மாமா அப்பா மன்னிச்சுக்கோங்கப்பா.
நான் வீட்டில் சொல்லி கொடுத்த மாதிரி ஆடுமா?
பாத்தியா?
வீட்டுல சொல்லி கொடுத்தியா? ஐயோ
இப்படி தவிட்டு தவிட்டு போற ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுன்னு இறங்க போகுது.
ராக்கெட் இறங்குதா? ஐயோ வெரி சாரிங்க.
என்னது?
இந்த ஆளுக்கு குத்தா தெரியலப்பா.
எனக்கு குத்த தெரியலையா? எனக்கா?
பெரிய சிவாஜி கணேசன். வா.
Hello
Hello hello hello, mic இங்கே இருக்கு.
hello hello,
மேல.
டபுள் மைக்கில் தான் பேசுவேன்.
வாயை
அதான் அங்கே தான் இருக்க.
போதும் பிச்சு பிச்சு காட்டினது.
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ் ராணி,
சொல்லுங்க.
என்ன எஸ் கிஸ்மியா?
உங்க இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பர்ஃபார்மன்ஸ்.
எது? சிப்பு போடாம இருக்கீங்க?
ஐயோ ஏங்க போட்டு தாங்க இருக்கேன்.
ஏங்க சைடில் ஜிப்பு போடலைங்க.
ஹலோ, சைடு ஜிப்புன்னு சொல்ல வேண்டாமா? நான் படக்குன்னு நினச்சிட்டேன்.
நீங்க இப்படிதான் இந்த வருஷத்துலேயே இப்படிதான் காமெடி பண்ணுவீங்க இல்லை?
சரி சரி சரி, எது இல்லை இங்கே முதல்ல சொன்னேன்ல.
பற்றியெல்லாம் கற்பனை பண்ணிட்டு இருப்பீங்க. ஆ சொல்லுங்க. என்ன?
சரி அதை விடுங்க, அதை விடுங்க.
ஏங்க இது பெருசா இருக்கிறனால தானங்க பேச முடியுது. அது பெருசா இருக்கிறனால தானங்க நம்ம உட்காந்து நிற்க முடியுது.
பைத்தியம், இதுதான் பெருசு.
ஆ ஆ
ஆனால் அதில் பேச முடியாது.
முடியாது.
இது சிறுசு, இதில் தான் பேசலாம்.
ஆ அது பெருசாக இருக்கிறனால தானங்க அவ்வளோ உயரத்துக்கு தூக்கி கட்ட முடியுது.
கம்பை கொண்டு மண்டையை திறந்து விட்டுருவேன். கோச்சுக்காதீங்க, உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சேன்.
ஹலோ, டேமேஜில் மேரேஜ்னு கேளுங்க.
கொஞ்சம் டன் ஸ்லிப் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆயிடுச்சேன்.
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலைங்க.
எனக்கு இன்னும் ஆகலை.
என்ன பொருத்தம் பார்த்தீங்களா?
ஏ
உங்களுக்கு மேரேஜ் ஆகலை, இந்த பாப்பாவுக்கு மேரேஜ் ஆகலை, எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை தெரியுமா?
ஆமாம், உன்னை நான் கேட்கலையே, உனக்கு ஆயிடுச்சா இல்லையான்னு கேட்டேன்.
இல்லை
அப்புறம் அப்போதே இருந்து இது என் மகன் என் மகன்.
ஏங்க அவருக்கு நான் புள்ளங்க.
ஆனால் மேரேஜ் ஆகலை உங்கள் ஒப்பனுக்கு.
எங்கள் அப்பாவுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை.
உங்கள் குடும்பம் சூப்பர் குடும்பம்,
எங்கள் அம்மா சும்மா தான் வச்சுருக்காரு.
சும்மா தான் வச்சுருக்காரா? உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
மேரேஜ் பண்ணணும் இனிமேதான்.
I love you.
நானும் உங்களை லவ் பண்ணுறேன். எனக்கு கல்யாணம் தப்பா எங்கள் அப்பாவுக்கும் கல்யாணம்.
ஒரே மேடையில் உங்க அம்மா வர சொல்லுது.
ம். ஏங்க அன்னை?
அம்மா
ஆமாப்பா, அம்மா அம்மா அன்னைக்கும் தண்ணி தூக்க போயிடாம வர சொல்லி.
இல்லைன்னா ஆளை மாற்றி போடாம.
உன்னை எப்படிலாம் என் மனசுக்குள்ள வச்சிருக்க தெரியுமா?
எப்படியெல்லாம் வச்சிருக்கீங்க?
சொல்லட்டுமா? வா வா
வர முடியாது. அவர் என்ன என்ன வார்த்தை கேட்குறாரு?
வா வா வஞ்சிடமா வந்தால் என்னை தருவேன்,
வந்தால் என்னை தருவே.
வந்தால் கண்ணீரமா வந்தால் தன்னை இங்குதான்
வாழ்வானிலே
நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக
வந்தால் என்னை தருவே.
இருக்கு வயிறில் ஈரத்தாபம் வாய்விட்டு சிரிக்காதோ, வாய்விட்டு சிரிக்கும் மாலை வேளை தேசத்து பிரிக்காதோ. தேன் கூடு உனக்கு தேகத்தில் இருக்கு தாகத்தை தணிக்காதோ. அம்மாடி நீ கொண்டது
ஆத்தாடியாகாதம்மா
பொன் வண்டி கூத்தாடும் போது
பூத்தெழுந்து நோகாதம்மா.
போதும் போதும் வா.
வஞ்சியிலம்மானே வந்தால் என்னை தருவே.
நான் உன்னை நினைத்தேன் நேற்று ராத்திரி பூலாட்டம் நினைத்தேன், நான் கூட
நான் கூட தாவிட்டேன் வேற மாதிரி பாலாட்டம் குடித்தேனே.
ஆசைகள் எனக்கு அங்கங்கு இருக்கு ஆளைத்தான சுற்றுவதே. பொன் வண்டி கூத்தாடும் போது பூச்செண்டை நோக்காதையா,
கால் மீது கால் போட்டு
கல்யாண நாள் இல்லையா, காலம் நேரம்
வண்டி இளம்மானே
இங்குதானே
வாழ்நாளிலே
நீங்காமலே
நீ பாடி நான் பாடிட
அம்மா.
கொண்டான் உன்னை கொண்டு அம்மாடி என்ன பண்றது தெரியுமா?
நான் என்ன பண்ணணும்?
வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு போகணுமா?
இரு, போய் என்ன பண்ண கேட்டுப்பா. கட்டில் எடுத்து போடு.
வெளியிலையா உள்ளையா?
அந்த கட்டில் எப்பவும் வெளியேதான கிடக்கு, அது வரல. இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
எஸ்.
ஆ.
நம்ம கலாச்சாரம் குன்றாம செய்யணும்.
என்ன பண்ணணும்?
கைத்து கட்டில் எடுத்து போடு.
ஏங்க?
அதுதான் நம்ம பண்பாடு.
சரிங்க.
கைத்து கட்டில் போடுறது பெருசு இல்லை, மேலே ஜம்காலத்தை விரிச்சிடணும்.
ஏங்க?
கைத்து கட்டிலாம் ஓட்ட ஓட்டையாக இருக்கும்.
ஆ.
போய் முள்ள மாட்டிச்சுன்னா அடியில் நாய் பூனையெல்லாம் படுத்திருக்கும், கடிச்சு அடிச்சு பிடிச்சா என்ன செய்ய முடியும்?
ஆமா, அதெல்லாம் ஏமாந்து போயிருமா இல்லையா?
ஏய், இந்த குசும்பு தானே ஆகாதுங்கிறது.
நோ, மேல ஆ.
சமுக்காலத்தை விரிச்சிட்டு மேலே ஜாதி பூவை தூவி.
ஏங்க மல்லிகைப்பூ பிடிக்காத?
இதுதான் கும் கும் நல்லா இருக்கும், மூடு ஏற்றும்.
ஆமா ஆமா, தூக்கம் வரணுமா வேணாமா?
அதெல்லாம் தூக்கிறதுக்கு அது ஜாதி பூவை போட்டு சந்தன பத்தியே ஒரு கட்டு வாங்கி கொளுத்தி சொருகு.
ம். ஆ. எதுல?
என் குண்டில சொருகுடி.
அப்ப நீங்க குப்புறப்படுத்திக்கிங்களா?
அப்ப படுத்தா சொருகுவியா நீ? அது இல்ல, பால் இருக்கு இல்லையா, பால் 2 லிட்டர் பாலை 1/4 லிட்டர் பாலா சுண்ட காய வச்சுக்கணும்.
ஆ, அதுவும் இல்லையா? பால் ஆ.
ஏங்க பால் கட்டியலாம் இல்லை சுண்டைக்காயை கட்டியலாம்?
ஆ,
ஹலோ,
சுண்டைக்காயா?
சுண்டைக்காயை வைக்கிறீங்களா?
சுண்டைக்காய் அதுக்கு கேட்டேன் நான்.
ஏங்க எதுக்குங்க சுண்டைக்காய் கேட்குறீங்க ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்குன்னு?
ஐயோ, சுண்டைக்காய் எடுத்து உள்ள போட்டு போட்டு விளையாடுறதுக்கு பைத்தியம் பிடிச்சவள.
ஹலோ ஹலோ ஹலோ, இந்தாங்க.
ஆ, அது ஏங்க அங்கே போய் உள்ள போட்டு விளையாடுறீங்க?
சுண்டை அது இல்லை, 2 லிட்டர் பாலை 1/4 லிட்டரா சுண்டை.
அதான் பால் சரிதான், எதுக்குங்க சுண்டைக்காயின்னு தான் கேட்குறேன்.
ஓஹோ, சுண்டை காய வச்சா நீங்க
ஏங்க பால் மூணா நாள் தானே ஊற்றுவாங்க.
இது உடம்பால் தெளிக்கிறதுன்னு நினச்சிக்க.
சரி ஓகே.
பைத்தியம், நீ வர காப்பி போட்டு எடுத்துக்க.
ம். ஆஹா.
வாழைப்பழம் மட்டும் இங்கே லோக்கலில் வாங்கிடாத.
வாழைப்பழமா?
சிறு சிறு சிறுசாக இருக்கும் போகிறான்.
ஆ.
கேரளாவிலேருந்து வந்து தெரியுமா நேந்திரம் பழம் இவ்வளோ நீளம் இருக்கும்.
ஆ. ஆ, உண்மையிலுமா?
சுத்தியமா பார்த்தது இல்லையா? நீ சிப்ஸ் போடுவாங்க பார்த்தது இல்லையா?
ஆ.
சரட்டு சரட்டு சரட்டுன்னு இவ்வளோ நீளம்.
ஆஹா.
அதில் ஒரு 4 பழம் வாங்கி வை.
ஆ.
அங்கே கூசுதா.
ஏங்க?
வேறு வழி இல்லை. அந்நேரத்தில் கடை கண்ணிலாம் அடைச்சிருவாங்க.
ஆ.
பசிக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இருக்காது.
ஆ.
இது இருந்துச்சுன்னா 2 உரிச்சு உள்ளே தள்ளிட்டு பேசாமல் படுத்துக்கலாம்.
அப்ப ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு தேவை பழம் தான், நீங்க தேவையில்ல.
ஆ, ஏய், நான் இல்லாம.
அப்புறம் எதுக்கே நீனு? ஏ.